ஜனா கட்சி விமர்சனம் செய்யக்கூடிய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் அவர்களுக்காக ஆட்சி பண்றதா நான்கு தேர்தல் முழுவதுமே பரப்புரை செய்தார் அம்பானி குடும்பத்தில் நேற்று கல்யாணத்துக்கு முதல் ஆளாக ஓடிச் சென்றது உதயநிதி ஸ்டாலின் தனி மாதத்துல அதுவும் கூட உங்களுக்கு தெரியும் கல்யாணத்துக்கு செல்வது தவறு கிடையாதுங்க உள்ளே ஒன்று வைத்துக் கொண்டு புறம் ஒன்று பேசுவது திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கொள்கையாக இத்தனை ஆண்டு காலமாக இருக்கு அதற்கு நேற்று ஒரு சாட்சி போன வாரம் அதானி அவர்கள் தமிழகத்திற்கு வந்தார் மூன்று மணி நேரம் மட்டும் அவரை முறையாக யாரை சந்தித்திருக்க வேண்டும் முதலமைச்சரை சந்திச்சிருந்தார் நாயம் தலைமைச் செயலரை சந்திச்சிருந்தார் நாயம் முதலமைச்சருடைய பிரதிநிதியாக ஒரு மூத்த அமைச்சரை சந்தித்திருந்தால் நாயம் ஆனால் லீலா பேலஸ் ஹோட்டல்ல அவர் சந்தித்தது யார் என்றால் முதலமைச்சருடைய மருமகனாக இருக்கக்கூடிய சபரீசனை சந்தித்து விட்டு திரும்பிச் சென்றிருக்கின்றார் ஆனால் இந்த கட்சிக்கும் கரும வீரர் காமராஜர் ஐயாவுக்கும் செருப்புக்கு கீழே இருக்கிற தூசிக்கு கூட அவங்க இடையா இருக்க மாட்டாங்க ஐயா ஆனா பேசுவதெல்லாம் இது போன்ற ஒரு பேச்சாக தொடர்ந்து பேசிக் கொண்டிருக்கின்றார்கள் அன்பு சகோதர சகோதரிகளை எப்பொழுதுமே அன்புமணி ராமதாசன் நான் விஷயத்தை விஷயத்த நான் கையில் எடுக்கிறேன் ஐயா என் கையில ஒரு புகைப்படம் இருக்குதுங்க ஐயா என் கையில ஒரு புகைப்படம் இருக்கும் இந்திய நம்முடைய மேப்பம் இது நம்முடைய வரைபடம் இது இதை முழுமதியா பாத்தீங்கன்னா ஐயா இதை வந்து வேற வேற கலர்ல வச்சிருக்கிறான் வேற வேற கலர்ல இருக்குதுங்க ஐயா வேற வேற கலர் ஆரஞ்சு கலர்ல இருக்குது இதை பாருங்க ஐயா மஞ்சள் கலர்ல இருக்கு இது வந்து சிவப்பு கலர்ல இருக்கு இது ஒரு குறியீடு ஒரு வாரத்திற்கு முன்பு நம்முடைய மத்திய அரசு நித்தி ஆயோக் ஒரு ஒரு டேட்டா வெளியிட்டு இருக்கிறார் இன்னைக்கு இந்தியாவில ஒரு சராசரியாக ஒரு தனி மனிதன் குடிக்கக்கூடிய தண்ணீரின் அளவு எவ்வளவு வேணும் பிரச்சனையே இல்லாம ஒரு தனி மனிதனுக்கு ஒரு ஆண்டுக்கு ஆயிரத்தி எழுநூறு மீட்டர் கியூப் தண்ணி வேணுங்க பிரச்சனையே இல்லாம குடிக்கிற தண்ணி இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல எப்படி இருக்கு அப்படிங்கிற மேப்ப நீங்க பாக்கலாம் ஐயா இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இன்னைக்கு இந்தியா நல்லா உத்து பாத்தீங்கன்னா இந்த சிவப்பு சிவப்பு அப்படிங்கிறது அப்சலூட் கேரசிட்டி அதாவது ஆயிரத்தி எழுநூறு கியூபிக் மீட்டர் வேணும் ஆனா ஐநூறு கியூபிக் மீட்டரை விட கம்மியாக இருக்கக்கூடிய பகுதி எதுன்னு பாத்தீங்கன்னா அந்த சிவப்பில் இருக்கக்கூடிய ஒரே ஒரு மாநிலம் தமிழகம் மட்டும்தான் இன்னைக்கு இருக்கக்கூடிய நிலைமைங்க ஐயா இருபத்தி அஞ்சு கிட்டத்தட்ட இன்னைக்கு பதினாறு மாவட்டங்கள் அந்த குறியீட்டில் இருக்கிறார் இரண்டாயிரத்தி ஐம்பது இரண்டாயிரத்தி ஐம்பது எப்படி இருக்கும் என்று ஒரு யூகம் கொடுத்திருக்கிறார் மறுபடியும் இந்தியாவுடைய வரைபடத்தை பாருங்க இந்த சிறப்பு எங்க இருக்கு மட்டும் உத்து பாருங்கய்யா ஐயா சிகப்பு என்பது தமிழகம் முழுவதுமே இருக்கு இரண்டாயிரத்தி ஐம்பதுல முப்பத்தி எட்டு மாவட்டங்கள் இருக்கக்கூடிய தமிழகத்தில் முப்பத்தி ஆறு மாவட்டத்துல குடிப்பதற்கு சராசரியாக தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு மனிதனுக்கு மூன்றிலே ஒரு பங்கு தண்ணீர் மட்டும்தான் கிடைக்கும் என்பது நிதி ஆயோகினுடைய ஆய்வறிக்கை போன வாரம் கொடுத்தது ஐயா இந்தியாவிலே எந்த மாநிலமும் கூட சிவப்பு என்பதற்கே போகல இதற்கு காரணம் என்ன என்பதை நீங்கள் யோசிக்க வேண்டும் இதற்கு காரணம் ஒரு விஷயத்தை நாம் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும் என்றால் ஐயா என்பது அணைய கட்டினாங்க கருணாநிதி ஐயா ஒரு அணையை கட்டினாங்க அதை அடிச்சுட்டு போயிருச்சு இன்னைக்கு எங்க போனாலும் கூட தேர்தல் பிரச்சாரத்துல மக்கள் வைக்கக்கூடிய கொள்கை காமராஜர் ஐயா காலத்துல அந்த கால்வாயை வெட்டிட்டாங்க நீங்க இத ஒரு நூறு கிலோமீட்டருக்கு எக்ஸ்டென்ட் பண்ணுவேன்னு உங்க தேர்தல் வாக்குறுதியில கொடுங்க அல்லது நீங்க மத்திய அரசுக்கு சொல்லி இதை இன்னும் ஒரு இருநூறு கிலோமீட்டருக்கு இழுக்கிறேன்னு சொல்லுங்க எனக்கு தமிழகத்துல எங்கே சென்றாலும் கூட காமராஜர் ஐயா கட்டியிருக்கிறாங்க கொஞ்சம் அதை முன்னாடி கொண்டு போவோம் காமராஜர் ஐயா அவர்கள் தன்னுடைய ஆட்சி அவரே வேண்டாம் என்று விட்டுவிட்டு சென்ற பொழுது தமிழகத்தில் விவசாயம் நடைபெற்றதற்கான ஹெக்டர் எழுபது லட்சம் ஹெக்டர் நிலத்தில் விவசாயம் நடந்துச்சு விவசாயம் நாற்பத்தி ஆறு லட்சம் நாற்பத்தி ஆறு லட்சம் இருபத்தி நான்கு லட்சம் ஹெக்டர் விவசாய பரப்பளவு சுருங்கி இருக்கிறது தண்ணீர் இல்லை பாசன வசதி இல்லை அதற்கான எந்த முயற்சியும் யார் எடுக்கல இதற்காக தேசிய ஜனநாயக கூட்டணியினுடைய கூட்டணி ஆட்சி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வேண்டும் என்றால் தவறு செய்தவர்கள் எப்பொழுதுமே சரி செய்ய போவது கிடையாது ஆண்டுகளாக ஆட்சியில் இருந்து தவறு செய்தவர்கள் இரண்டாயிரத்தி ஐந்து விலை குடிப்பதற்கான தண்ணி மூன்றுல ஒரு பந்து இருக்கக்கூடிய ஒரே ஒரு மாநிலமாக தமிழகம் இருக்கும் இன்னொரு பக்கம் விவசாயம் செய்யக்கூடிய நிலம் சுருங்கி இருக்கு இன்னொரு பக்கம் இருக்கக்கூடிய விவசாய நிலத்திற்கும் கூட காவிரி எட்டி பார்க்கவில்லை காவிரி தாயை அங்கேயே போட்டு கண்ணீர் சிங்க வைத்துக் கொண்டிருக்கின்றார்கள் அதிலே அரசியல் நடந்து கொண்டிருக்கிறது மறுபடியும் ஏதோ ஒரு கட்சி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஆட்சியில் அமர்ந்தால் எப்படி ஒரு புதிய தமிழகத்தை அவர்களால் உருவாக்க முடியும் என்பதை நீங்கள் ஒரு நிமிஷம் சிந்திச்சீங்கன்னா போதும் விக்கிரவாண்டிய பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய வேட்பாளர் சி அன்புமணி அவங்க ஜெயிச்சிருப்பாங்க ஒரு நிமிடம் தமிழகத்தினுடைய மக்கள் இதான் பிரச்சனை ஆண்டுகளாக பிரச்சனையை உருவாக்கியவர்கள் எப்படி சரி செய்வார்கள் என்று ஒரே ஒரு நிமிஷம் சிந்திச்சா மாறிடும் ஐயா ஓட்டு போடக்கூடிய தன்மை மாறிவிடும் இந்த பட்டி அரசியல் தேவையில்லை விக்கிரவாண்டியில் வீதி வீதியாக பிச்சை எடுத்துக் கொண்டிருந்தார் ஐயா மக்கள்கிட்ட பணம் கொடுத்தனால மக்கள் பிச்சைக்காரர்கள் இல்ல மக்களுக்கு பணத்தை கொடுத்தவர்கள் பிச்சைக்காரர்கள் தமிழகம் வெகு விரைவில் திராவிட முன்னேற்ற கழகத்தினர் எல்லாரும் புரிஞ்சுக்குவாங்க இருபத்தி மூன்று அமைச்சர்கள் இதே திமுக எதிர்கட்சியாக இருக்கும் போது என்ன சொல்லுவாங்கன்னா இப்ப அமைச்சர்கள் போய் எலெக்ஷன் மேல பார்த்தா ஆட்சியார் நடத்துறது இது ஆட்சியான திமுக தெருவார பட்டியை போட்டு நாலு மணிக்கு பெண்களை கொண்டு வந்து அடைத்து வைத்துக் கொண்டிருந்தார் எல்லோரும் ஒரே ஒரு நிமிஷம் யோசிக்க வேண்டியது கல்வி அதல பாதாளத்துக்கு போயிட்டு இருக்கு நீர் மேலாண்மை அதல பாதாளத்துக்கு போயிட்டு இருக்கு குடிக்கிற நீர் அதல பாதாளத்துக்கு போயிட்டு இருக்கு சட்டம் ஒழுங்கை பத்தி சொல்லவே வேண்டாங்க ஐயா எந்த அளவுக்கு மோசமா இருக்குன்னு உங்களுக்கு தெரியும் இன்னைக்கு இந்த ரோம் அந்த காலத்து ரோம் நாட்டில் பார்த்தீங்கன்னா இந்த மன்னன் மேல ரொம்ப கோவம் வந்துருச்சுன்னா இந்த கிளாடியேட்டர் போட்டி நடத்துவாங்க அதாவது சிங்கத்தை கொண்டு வந்து ஒரு ஆண்மகனை கொண்டு வந்து சிங்கத்தை அடக்குமாங்க மக்கள் அதை வந்து பார்த்துட்டு ஐயோ சிங்கம் நல்லா இருந்தது அருமையா அடக்குனாங்கன்னு இந்த மன்னன் மேல இருக்கக்கூடிய கோபத்தை மறந்துவிட்டு வீட்டுக்கு சென்று விடுவாங்க என்பதற்காக அந்த கிளாடியேட்டர் கான்டெஸ்ட் ரோம்ல பண்ணுவாங்க இன்னைக்கு தமிழகத்துல அதே போல திராவிட முன்னேற்ற கழகம் முயற்சி எடுத்துக்கொண்டிருக்கிறார் உதாரணத்திற்கு இன்னைக்கு காலையில் காலையில என்கவுண்டர் ஒரு மனிதர் ஒரு தேசிய கட்சியினுடைய தமிழக மாநில தலைவரை பட்டப்பதில் ரோட்ல வெட்டி கொள்றாங்க யாருக்கும் எதற்காக நடந்ததுன்னு யாருக்குமே தெரியாது மேடையில் இருக்கக்கூடிய எல்லா தலைவர்களுமே பல கோணங்களை கொடுத்திருக்காங்க இதா இருக்கலாமா அதா இருக்கலாமா பாருங்க மேடையில் இருக்கக்கூடிய தலைவர்கள் எல்லோருமே திரு ஆம்ஸ்டான் அவர்கள் இல்லத்திற்கு சென்று துணைவியாரை சந்தித்து விட்டு வந்திருக்கின்றார் யாருக்குமே புரியாத ஒரு மர்மமா இருக்கு இது பொலிட்டிக்கல் மர்டரா இருக்குமா இது திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்களே மூன்று பேர் உறுப்பினர்கள் அந்த மெயின் அக்யூஸ்ட் ஆஞ்சி பேரத்தில் இருக்கிறார் அப்படி இருக்கும் பொழுது ஒரே ஒரு என்கவுண்டர் ஒரு அறுபத்தி ரெண்டு ரூபா புல்லட் அறுபத்தி ரெண்டு ரூபா புல்லட்ல இந்த கதையை முடித்து விட்டோம் சரித்திரத்தை மாற்றி எழுதி விட்டோம் அப்படிங்கறதுதான் இன்னைக்கு இன்னைக்கு என்கவுண்டர் பத்தி பேச வச்சிருக்கிறாங்க வேற எதுவும் கூட நான் பேசுவதற்கில்லை அதை தாண்டி இதை பேசுனீங்கன்னா சம்பந்தம் இல்லாம விக்ரமாண்டி அந்த வேட்பாளர் திமுக முறைய வெற்றி பெற்றக்கூடிய வேட்பாளர் சொல்வது போல தமிழகத்திலே கையாளாறாத திராவிட முன்னேற்ற கழக அரசு எதையும் செய்ய முடியும்னா பலிய தூக்கி மோதி மேல போடு பலிய தூக்கி மத்திய அரசு மேல போட மத்திய அரசு சொன்னாங்க நாங்க செஞ்சோம் ஏன் கரண்ட் பில் ஏத்தன மத்திய அரசு சொன்னாங்க நாங்க செஞ்சோம் மத்திய அரசு ஜியோ போட்டாங்களா அமைச்சர் போன் பண்ணி சொன்னாங்களா மோடி ஐயா கிட்ட சொன்னாங்களா இல்ல இல்ல அதெல்லாம் நாங்க சொல்ல மாட்டோம் அதெல்லாம் ராணுவ ரகசியம் இந்தியாவில எல்லா விவசாயிகளுக்கும் ஆறாயிரம் ரூபாய் வருஷத்துக்கு போதுங்க ஐயா இதுவரை பதினேழு தவணை தவணைக்கு இரண்டாயிரம் முப்பத்தி நாலாயிரம் ரூபாய் வங்கி கணக்கு போயிருக்கு ஐயா ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல தமிழகத்துல பிரதமர் கிசான் சம்மான் நிதி பிரதமர் கௌரவ நிதியில பயன்பட்டவர்கள் நாற்பத்தி மூன்று லட்சம் விவசாயி நாற்பத்தி மூணு லட்சம் பேர் இன்னைக்கு பிஎம் கிசான் சம்மா நிதியில தமிழகத்தில் பயன்பெறக்கூடிய விவசாயிகள் இருபத்தி ஒரு லட்சம் பேர் எப்படிங்க இருபத்தி ரெண்டு லட்சம் பேர் காணாம போச்சு மத்திய அரசு எங்கேயும் யாரையும் நீக்கவில்லை மோடி ஐயா யாரையும் சேர்த்துக்க வேண்டாம்னு சொல்லிங்க திட்டம் ஆரம்பிக்கப்பட்ட பொழுது சிறு குறு விவசாயிகள் இருந்துச்சு அதாவது நான்கு புள்ளி ஒன்பது நாலு ஏக்கர் கீழ இருக்கணும் அதன் பிறகு மத்திய அரசு திருத்தம் செஞ்சு எவ்வளவு ஏக்கராவா இருந்தாலும் கூட உங்களுக்கு அது பொருந்தும் என்று சொன்னார் அவருக்கு சில விளக்குகள் கொடுத்திருந்தார் நம்ம இன்கம் டாக்ஸ் கட்டக்கூடாது குடும்பத்துல யாரோ ஒருத்தர் அரசு வேலையில் இருக்கக்கூடாது பத்தாயிரம் ரூபாய்க்கு மேல பென்ஷன் வாங்கக்கூடாது இது போன்ற சில விளக்குகள் நாற்பத்தி மூன்று லட்சம் இருந்த தமிழகத்தினுடைய விவசாய பெருமக்கள் இருபத்தி ஒரு லட்சம் பேர் திட்டத்தில் வந்திருக்காங்க யோசிச்சு பாருங்க எப்படி மத்திய அரசு கொடுக்கக்கூடிய ஒரு திட்டத்தை தடுக்கணும் பேரை எடுக்கணும் விவசாயிகளுக்கு வரக்கூடாது இவர்கள் கர்ம வீரர் காமராஜர் ஐயாவை போல ஆட்சி செய்கிறாங்கன்னு இவர்களுக்கு இவரை சர்டிபிகேட் கொடுத்துட்டு இருக்கிறாங்க இது எந்த விதத்துல நாயன் பார்க்க